வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கற்பூரவள்ளி இலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ கற்பூரவள்ளி இலை வந்து நமக்கு சிறுநீரக கற்கள் பிரச்சனைகள் ஆரம்பித்து சைனஸ் பிரச்சனை வரைக்குமே நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடியது. பலரது வீட்டில் வந்து வீட்டை சுற்றி பல மூலிகை செடிகளை தோட்டங்களை வந்து வளர்த்துருப்போம். ஆனால் அதனுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தெரியாமலே வளர்த்துட்ருப்போம். நாம் இனிமேல் அந்த மாதிரி இருக்க வேணாம். அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்கக்கூடிய செடிகளில் கற்பூரவள்ளி, அதாவது ஓமவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செடியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து மற்ற மூலிகை செடிகளை காட்டிலும் கற்பூரவள்ளி செடியானது அதிக நறுமணத்தோடு இருக்கும், நிறைய மருத்துவ நன்மைகளும் இருக்கும். கற்பூரவள்ளி இலையானது குழந்தைகள் ஆரம்பித்து பெரியவர்கள் பெரியவர்கள் வரைக்குமே அனைவருக்குமே நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். இந்த கற்பூரவள்ளி இலையினுடைய சாறை எடுத்து தேன் கலந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா சளி மற்றும் இருமல் தொல்லையிலிருந்தெல்லாம் விடுபடலாம். இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகளையும் என்னென்ன ஊட்டச்சத்துக்களையுமே கற்பூரவள்ளி தழை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு, சொறி சிரங்கு போன்ற பிரச்சனைகள் தீர்வதற்கெல்லாம் கற்பூரவள்ளி இலையினுடைய அந்த சாற்றை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நமது உடலினுடைய மேற்பரப்பான தோலில் சில நுறுக்கி நுண்கிருமி தொற்றால படை, சொறி, அரிப்பு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி சமயங்களில் நம்ம கற்பூரவள்ளி இலைகளை சிறிது பறித்து நன்கு வந்து அதில் கசக்கி அதில் அந்த இலைகளினுடைய அந்த சாறுகளை எடுத்து அந்த துளிகளை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இலைகளினுடைய சாறுகளை வந்து நமக்கு தோல் சார்ந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களை நம்ம தடவி விட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா விரைவில் அந்த பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். அந்த தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் வந்து அழிந்து போயிடும். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய எரிச்சல், கட்டிகள், வீக்கங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து சரியாயிடும். முற்றிலுமாக அந்த ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் கேன்சர்ஸ் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தோல் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படும், மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ அதுக்கான ஒரு நுண்ணுயிர் தொற்று, அதாவது அந்த நுண்ணுயிரை வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு ஒரு ஆன்டிபயோட்டிக்காக நமக்கு வந்து பார்த்தோம்னா கற்பூரவள்ளி இலையினுடைய அந்த சாறு வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல அதை அந்த கற்பூரவள்ளி இலையினுடைய சாறை நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு கற்பூரவள்ளி இலையினுடைய அந்த சாறை பயன்படுத்தலாம். கற்பூரவள்ளி தலையுமே வந்து எடுத்துக்கலாம். சுவாச பிரச்சனைகள் மழை மற்றும் குளிர்காலங்களில் வந்து பார்த்தோம்னா நிறைய வயது பேதமின்றி அனைவருக்குமே வரும். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே இருக்கும். அப்போது அனைவருக்குமே சளி, ஜலதோஷம் ஏற்பட்டு மூக்கடைப்பு, மூக்கில் வந்து நீர் ஒழுகுதல், தொண்டைக்கட்டு, கரகரப்பான குரல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இப்போ கற்பூரவள்ளி செடிகளினுடைய இலைகளை நம்ம நன்றாக ச கசக்கி பிழிந்து அந்த சாறை நம்ம குடித்தோம் அப்படின்னா மூக்கடைப்பு மற்றும் சைனஸ் தொந்தரவுகள் நீங்கும். அந்த கற்பூரவள்ளி இலையினுடைய அந்த சாறுகளை வந்து தொண்டையில் இப்போ நம்ம படுற மாதிரி பண்ணோம் அப்படின்னாலும் தொண்டைக்கட்டு, வறட்டு இருமல், சளி தொந்தரவுகள் நீங்கும். ஏன்னா நமக்கு அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் கிருமிகளை அழிக்கக்கூடிய உயர்தர கிருமி நாசினியாக கற்பூரவள்ளி இலையினுடைய சாறுகள் வந்து நமக்கு செயல்படும் பொழுது நமக்கு அந்த சளி தொந்தரவுகள், இருமல், வறட்டு இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. ஸோ குறிப்பாக நீங்கள் கற்பூரவள்ளி தலையை வந்து காலையில் வெறும் வயிற்றில் அப்படியே நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கூட அதில் இருக்கக்கூடிய முழுமையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிச்சு உடனே உங்களுக்கு சளி தொந்தரவு சளி தொந்தரவுகள், ஜலதோஷம் தொந்தரவுகள்லாம் உடனே உங்களுக்கு வந்து சரியாயிடும். அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மார்பு சளி நீங்குவதற்கும் அடிக்கடி மூச்சு விட முடியாமல் சிரமப்படுபவர்களும் சில சமயங்களில் ஆஸ்துமா, காச நோய் கொண்ட போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் கூட அவங்களுக்கு அந்த நாளுக்கு நாள் அப்படியே மாறிட்டே போயிடும். ஸோ இவங்கெல்லாம் கூட கற்பூரவள்ளி இலையையும் துளசி இலையையும் சம அளவு எடுத்து சுத்தம் பண்ணி லேசாக வதக்கி சாறு எடுத்து ஐந்து மில்லி கிராம் அளவு தினமும் காலை வேளையில் அவங்க எடுத்துகிட்டு வரும்போது மார்பு சளி வந்து குணமடைய ஆரம்பிக்கும். ஸோ இதையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சோதனை முறையின் மேலே தான் நீங்கள் வந்து பண்ணி பார்க்கணும். இது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வந்து வருதுன்னா நீங்கள் இதை செய்யக்கூடாது. குறிப்பாக வந்து இளைஞர்கள் குழந்தைகளுக்கு தருவதற்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க மருத்துவர் அணுகணும். இளைஞர்களுக்கும் முதியோர்களுக்கும் கொடுப்பதற்கு வந்து பார்த்தோம்னா அளவாக அதை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். மார்பு சளி வந்து நீங்க ஆரம்பிக்கும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் அதே போல் நம்ம காலையில் வெறும் வயிற்றிலும் கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கலாம். சிலருக்கெல்லாம் நிறைய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கும். அதாவது சில வகையான உணவுகள் வந்து அதிக அளவில் சாப்பிடும் போது, அப்புறம் நேரம் கடந்து சாப்பிடும் போது அஜீரண பிரச்சனைகள் வந்து ஏற்படும், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனையும் உருவாகும். ஸோ இப்படிப்பட்ட சமயங்களில் கற்பூரவள்ளி செடியினுடைய அந்த இலை சாற்றின் சில துளிகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அஜீரண கோளாறுகள் நமக்கு நீங்கும், நெஞ்செரிச்சல் உணர்வு வந்து நமக்கு சரியாயிடும். அதாவது உணவுகள் செரிமானம் ஆகாமல் போகிறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கெல்லாம் கற்பூரவள்ளி இலையினுடைய அந்த சாறு உதவிகரமாக இருக்கும். சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கி போவதற்கு, சிறுநீரகங்கள் உருவாகாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம கற்பூரவள்ளி இலை சாற்றை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரகங்கள் நமது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உப்புகள் மற்றும் இதர கழிவுகளை சுத்திகரித்து அந்த கழிவுகளை சிறுநீர் வழியாக வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து நமக்கு செய்யுது. இப்போ கற்பூரவள்ளி செடிகளினுடைய இலைகள் சிறுநீரை அதிகம் பெருக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது அதிக சிறுநீரை வந்து பெருக்கி அதன் மூலமாக நம்மளுடைய உடலில் சேரக்கூடிய அதீத உப்புகளை கரைத்து சிறுநீரகங்களினுடைய நலனை மேம்படுத்தி அந்த கழிவுகளை வெளியேற்றிடும். அப்போ கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு எந்த விதமான சிறுநீரக கற்களும் சிறுநீரகம் சார்ந்த தொற்றுகளும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் கற்பூரவள்ளி இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து நீங்கள் கற்பூரவள்ளி இலைகளை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க. நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.